திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் 65வது திருப்பதிகம். தலம் திரு சீகாழி பிரமபுரம். பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். கறையணி வேலிலர் போலும் கபாலம் தரித்திலர் போலும் மறையும் நவின்றிலர் போலும் மாசுணம் மார்த்திலர் போலும் பறையும் கரத்திலர் போலும் வாசம் பிடித்திலர் போலும் பிறையும் சடைக்கிலர் போலும் பிரமபுரம் அமர்ந்தாரே. கூரம்பு அது இலர் போலும் கொக்கின் இறகிலர் போலும் ஆரமும் பூண்டிலர் போலும் ஆமை அணிந்திலர் போலும் தாரும் சடைக்கிலர் போலும் சண்டிக்கு அருளிலர் போலும் பேரும் பல இலர் போலும் பிரமபுரம் அமர்ந்தாரே. சித்தவடிவிலர் போலும் தேசம் திரிந்திலர் போலும் கத்தி வரும் கடுங்காளி கதங்கள் தவிர்த்திலர் போலும் கதங்கள் தவிர்த்திலர் ஓ போலும் மெய்த்த நயனம் இடந்தார்க்கு ஆழி அளித்திலர் போலும் பித்த வடிவிலர் போலும் பிரமபுரம் அமர்ந்தாரே. நச்சரவாட்டிலர் போலும் நஞ்சமிடற்றிலர் போலும் கச்சு தரித்திலர் போலும் கங்கை தரித்திலர் போலும் மொய்ச்சவன் பேயிலர் போலும் முப்புறம் எய்திலர் போலும் பிச்சை இறந்திலர் போலும் பிரமபுரம் அமர்ந்தாரே. தோடு செவிக்கிலர் போலும் சூலம் பிடித்திலர் போலும் ஆடு தடக்கை வலிய ஆணை உரித்தவர் போலும் ஓடு கரத்திலர் போலும் உள்ளலர் கையினர் போலும் உள்ளலர் கையிலர் போலும் பீடு மிகுத்தழு செல்வ பிரமபுரம் அமர்ந்தாரே. விண்ணவர் கண்டிலர் போலும் வேள்வி அழித்திலர் போலும் அண்ணல் அயன் தலை வீழ அன்று மறுத்து இலர் போலும் அண்ணல் அயன் தலை வீழ அன்றறுத்திலர் போலும் வண்ண எலும்பினோடு அக்குவடங்கள் தரித்திலர் போலும் பெண் இனம் மொய்த்தெழு செல்வ பிரமபுரம் அமர்ந்தாரே. பன்றியின் கொம்பிலர் போலும் பார்த்தற்கு அருளிலர் போலும் கன்றிய காலனை வீழ கால் கொடு பாய்ந்திலர் போலும் துன்று பிணம் சுடுகாட்டில் ஆடி துதைந்திலர் போலும் பின்றியும் பீடும் பெருகும் பிரமபுரம் அமர்ந்தாரே. பரசு தரித்திலர் போலும் படுதலை பூண்டிலர் போலும் அரசன் இலங்கையர் கோனை அன்று மடத்திலர் போலும் புரைசை புனத்திளமானும் புலியின் அதள்ளிலர் போலும் பிரசமலர் பொழில் சூழ்ந்த பிரமபுரம் அமர்ந்தாரே. அடிமுடி மாலையன் தேட அன்றும் அளப்பு இலர் போலும் கடிமலரைங்கனை வேளை கணல விழித்திலர் போலும் படிமலர் பாலனுக்காக பார்க்கடல் ஈந்திலர் போலும் பிடிநடை மாதர் பெருகும் பிரமபுரம் அமர்ந்தாரே. வெற்றரை சீவரத்தார்க்கு வெளிப்பட நின்றிலர் போலும் அற்றவராள் நிழல் நாள்வர்க்கு அறங்கள் உரைத்திலர் போலும் உற்றவரொன்றிலர் போலும் போடும் முடிக்கிலர் போலும் பெற்றமும் ஊர்ந்திலர் போலும் பிரமபுரம் அமர்ந்தாரே. பெண்ணுரு ஆணுரு அல்லா பிரமபுர நகர்மேய அண்ணல் செய்யாதன எல்லாம் அறிந்து வகை வகையாலே நன்னிய ஞான சம்பந்தன் நவின்றன பத்தும் வல்லார்கள் விண்ணவரோடு இனிதாக வீற்றிருப்பாரவர் தாமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திருநிலை நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு தோணியப்பர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.